எனக்கு எல்லா மகானை விட பட்டினத்தாரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஏழை ஞானியாக போகிறது ஈஸி, வறுமையில் ஞானியாக போயிடுவான், பல இன்னல்களில் வர ஞானியாக வருவான். ஆனால் செல்வந்தன் இந்த ஞானப்பாதைக்கு வரமாட்டான். அவர் அவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்து கூட ஞானப்பாதைக்கு வந்தார்.
ஐயா, பட்டினத்தார் பாடல் ஒரு வரி மட்டும் சொல்றேன். அந்த பாடல் பட்டப்பகலை இரவென்று கூறும் பாதகரே அப்படின்னு சொல்றாரு. இந்த பட்டப்பகல் என்று இரவு என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
பட்டப்பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி நிறைய சொல்கிறாரு, பாதி பாதியாக எழுதின்னு வராதிங்க.
சரிங்க.
அவர் சொல்கிறாரு, இறைவன் இல்லாத இடத்துல உயிரினங்கள் வாழ முடியாது. இறைவன் எங்கே இருக்கிறானோ அங்கே தான் உயிரினம் வாழும்.
சரி.
அப்படிப்பட்ட உயிரினம் வாழற இடத்துல இறைவனை இவன் மறந்துட்டு இவன் தான் பெருசுன்னு வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனால் இவன் இறைவனுடைய தொடர்பு இவனுக்கு இல்லைன்னா இவன் படுக்க தான். இறைவன் உலகத்தில் பிராணனாக இருந்து நம்மளை இயக்கிக்கணுங்கிறான். நம்ம அபானனா அந்த நியூட்ரல் பேஸ் மாதிரி இறைவன் வந்து நியூட்ரல் பேஸாக இருக்கிறான், நம்ம நியூட்ரலாக இருக்கிறோம்.
சரி.
அதனால் அவர் சொல்கிறாரு, கடவுள் இல்லாத இடமே இல்லைப்பா அப்படின்றதுக்காக அந்த பாடலை சொல்கிறாரு. 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னா. இறைவன் அக்கில் வச்சு சுத்திங்கிறான்டா, இவன் நெஞ்சில வச்சு சுத்தலை. இவனுக்கு வந்து பக்கத்திலே தான் இருக்குது கடவுள், ஆனால் இவன் கண்ணுக்கு தெரியல அது அப்படின்றதுக்காக சொல்ற. பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகர் என்றார். இரவு பகல் இல்லாத நிலை அவருக்கு.
சரி.
ஆனால் நமக்கு இரவு பகல் வரும். மனுஷன் சாதாரண மனுஷன் ஆசையில் மறை இருக்கிற வாழறோம் இல்லையா, நமக்கு இரவு பகல் வரும். அந்த இரவு பகல் அவங்களுக்கு ஆசை அற்றதால இரவு பகல் கிடையாது, எல்லாமே பகல். அவர் பூம்புகாரில் பிறந்தார், பூம்புகாரில் வளர்ந்தார், ஞானி ஆனார், எல்லாம் உலகம் ஃபுல்லாக சுத்தினார், உஜினி நாட்டுக்கு போனார், மத்திய பிரதேசத்துக்கு. அங்கேருந்து திருப்பி பூம்புகார் வந்தார்.
சரி.
பூம்புகாரில் வந்து அப்போல்லாம் ட்ரெயின் கிடையாது, வசதி கிடையாது, துட்டு கிடையாது அவர்கிட்ட. அவர் கோமணம் கட்டின்னு வீட்டில் வாசலில் விட்டுட்டு யாருன்னா எடுத்துங்கன்ட்டு வந்துட்டார். நம்ம ஒரு 500 ரூபாய் தாரம் வந்து போய் 5 நாளுக்கு அங்கேயே போய் தேடிங்கிறோம் நம்ம ஆசை. அவர் கோடிக்கணக்கான சுத்த அரசனை விட அதிகமாக இருந்து கூட விட்டுட்டு வந்தார். அதனால ஆசை அத்து போச்சு அவருக்கு. அதனால அவருக்கு இரவு பகல் இல்லாத நிலைமை ஆகி போச்சு. ரெண்டாவது, இறைவனை இதயத்தில் வச்சிருந்தார் அவரு. நம்ம அக்கில் வச்சுன்னு சுத்திங்கிறோம். அந்த இறைவனை இதயத்தில் வச்சதால இறைவனுடைய ஒளி உள்ள கொடுக்கும்போது நமக்கு இருள் இல்லாமல் போயிடுச்சு அவருக்கு. நம்ம அக்கில் வச்சுங்கிறதால உள்ளெல்லாம் இருட்டாக தானே வச்சுன்னுக்குறோம், சும்மா மேலே வெள்ளையா துணி போட்டுங்கிறோம். இதயத்தை நல்லா கருப்பா அமாவாசை மாதிரி இல்லை வச்சுங்கிறோம், பௌர்ணமி மாதிரி ஆக்கிறதே கிடையாது. அதனால தான் பௌர்ணமி பூஜை வைக்கிறேன் நான், கொஞ்சமாவது வெளிப்பீங்களான்ட்டு.
சரிங்க.
அதனால இறைவனை சுமக்க கத்துங்க. அங்கேருந்து காசு இல்லாத நடந்து ஒவ்வொரு கோவிலாக வந்து திருவத்தூர் வரைக்கும் வர்றாரு.
ம்.
நம்ம பக்கத்து வீட்டுக்கு போனோன்னா பைக் எடுத்துன்னு போகிறோம், பக்கத்து வீட்டுக்கு போகிறோன்னா கார் எடுத்துன்னு போகிறோம். நடந்தே சுற்றுனாங்க. அவங்களுடைய குறிக்கோள் இறைவன் மட்டும்தான் உறவு, இந்த மனித உறவே கிடையாது. அப்படி வந்து அடைஞ்ச மகான் சொல்றாரு, அவருக்கு ஆனந்தம் பொங்கி போச்சு. அங்கே சமாதி ஆக போறார், இறைவனோட கலக்க போறார் திருவத்தூர்ல. பேக்கரும்பனுடைய முனை உனக்கு எங்க தித்திக்குமோ அங்கதான்டா உனக்கு மோட்சம்னு இறைவன் சொல்லிடுறான்.
சரிங்க.
இறைவன் எவ்வளோ பெரிய அறிவாளி பார். திருவிடை மருதூர்ல பத்ரகிரிக்கு மோட்சம் கிடைச்சிச்சு.
ம்.
அப்போ இவர் கேட்குறாரு, அவனுக்கு 4 வார்த்தை இங்கிலீஷில் சேர்த்து கூட சொல்ல கும்பிட தெரியாது உன்னை, அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டேன், நான் இவ்வளோ வருஷமாக உன்னை புகழ்ந்து தள்ளிங்கிறேன், எனக்கு மோட்சம் கிடைக்கலன்னா உனக்கு கரும்பனுடைய முனை எங்கே தித்திக்குதோ அங்கடா மோட்சம்ட்டார்.
ம்.
இந்த ஊருக்கு போ மோட்சம் அடைவேன்னு சொல்லலை.
ஆமாம்.
சொல்லியிருந்தாருன்னா அவருடைய புகழ் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. இறைவன் எவ்வளோ பெரிய அறிவாளி பார். எல்லா கோயில்லையும் போய் எல்லா கோயில்லையும் பாட்டு பாடுறாரு. அதனால எல்லாருக்கும் அவரை தெரிஞ்சு போச்சு. பத்ரகிரின்னு தனியாக ஒரு வரலாறு இருக்க முடியாது. பட்டணத்தாரை தொட்டாதான் பத்ரகிரி வருவார்.
ஆமாம்.
அவ்வளோ புகழ்வார்ந்த மகான், புனித மகான் பட்டினத்தார். எனக்கு எல்லா மகானை விட பட்டினத்தாரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஏழை ஞானியா போகிறது ஈஸி, வறுமையில ஞானியா போயிடுவான், பல இன்னல்களில் வர ஞானியா வருவான். ஆனால் செல்வந்தன் இந்த ஞானப்பாதைக்கு வரமாட்டான்.
ம்.
அவர் அவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்து கூட ஞானப்பாதைக்கு வந்தார். இது இறைவனுடைய கட்டளை.
ஐயா, மகான்கள் சொன்னது நமச்சிவாய என்றிட ஊழ்வினை தீர்ந்திடும் என்று சொல்றாங்க.
ஆமா,
அப்போ நம்ம நமச்சிவாய என்று உச்சரிப்பு மட்டும் போதும் என்று முடிவு செய்தோம். நாங்கள் எல்லாம் நமச்சிவாய என்று உச்சரிக்க தொடங்கினோம். ஆனால் ஊழ்வினையோ தீர்ந்த பாடு இல்லை. இந்த நமச்சிவாய உச்சரிப்பை எவ்வாறு செய்தால் இந்த ஊழ்வினை தீரும் என்று கொஞ்சம் கூறுங்கள் ஐயா.
நமச்சிவாயான்னு சொன்னீங்கன்னா எல்லா வினைகளும் தீரும். நமச்சிவாயாங்கிற வார்த்தை இருக்குது, அது சாதாரண வார்த்தை கிடையாது, சக்தி வாய்ந்த வார்த்தை. ஆனால் அந்த நமச்சிவாயன்றது சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகக்கூடாது. சினிமாவில் வருவான், ஒரு மந்திரம் பண்ணுவான், உடனே சாமி வந்து நிற்கும். இப்போ நாடகத்துல எல்லாம் கூட சாமி வந்து பேசிங்குது.
ஆமாங்க.
அது மாதிரி நினச்சிக்கணும் பண்ணுறது இல்லை. இது நமச்சிவாயான்றது ஓயாமல் ஒழிச்சுக்கினே இருக்கணும் உனக்குள்ளவே. அந்த நமச்சிவாயான்ற ஓயாமல் ஒழிக்கும் போது உன் உடலுக்குள்ள ஒரு சூடு ஏறும். அந்த சூடு உன்னுடைய பாவத்தெல்லாம் அழிச்சிடும். நீ ஒரு நாளைக்கு போயிட்டு ஒரு வாட்டி போய் நமச்சிவாயான்னு சொல்லிட்டேன் நான் ஓஞ்சி போச்சுறேன்னா ஓஞ்சி போகாது. ஒரு நாளைக்கு வேலை செய்யிட்டு 30 நாள் சாப்பிட முடியுமா?
முடியாதுங்க.
30 நாள் வேலை செய்தால் தானே மாதம் ஃபுல்லாக சாப்பிட முடியும்.
ஆமாங்க.
அப்போ இப்போ சாதாரண ஜீவனத்துக்கு அப்படிங்குது, உன் பாவத்தை அழிக்கிறதுக்கு எவ்வளோ தீவிரமாக அதில் போடணும் நமச்சிவாயால.
ஆமாங்க.
நமச்சிவாயான்னு ஒரு நாளைக்கு நம்ம நமச்சிவாயா சொல்லிட்டேங்க, என் பாவம்லாம் தீரலைங்க அண்ணா, எப்படி தீரும்? ஓயாமல் சொல்லணும், இரவும் பகலும் சொல்லணும். நமச்சிவாயான்றதை நீ தான். அதனால தான் சொன்னான், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத. இமை நான் கண்ணு சிப்பிட்ட நேரம் கூட அதை விடக்கூடாதுறான்.
கண்ணு அப்படி மூடி திறக்குது பாரு, அந்த நிமிஷம் கூட அதை மறக்கக்கூடாதுன்றான்.
ஆமாங்க.
ஆனா நம்ம ஒரு முறை சொல்லி போட்டு போயிட்டு வாமா பொண்டாட்டி வாமா புல்புங்கள அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கூட்டுன்னு போனா நமச்சிவாயா எங்க தீக்கும்?
கரெக்டுங்க.
அதனால நமச்சிவாயான்றதே நீ தான். நான்னா மண்ணு, மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம். அப்ப 5 பஞ்சபூதமாவும் நீ இருக்கிற, உனக்குள்ள இறைவன் இருக்கிறான். இந்த இறைவனை நீ ஓயாம துதிச்சீன்னா உன் பாவங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். ஆனா நீ தான் துதிக்கிறது இல்லையே. ஒரு முறை சொல்லிட்டீங்கன்னா மற்ற முறை உன்னுடைய செயலுக்கு போயிடுற. அப்ப நமச்சிவாயாவே மறந்து போச்சு. நமச்சிவாயான்ற மந்திரத்துக்கு ஈக்குவலான மந்திரம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அந்த வெறும் நமச்சிவாயான்னு சொல்லக்கூடாது, ஓம் நமச்சிவாயான்னு சொல்லணும்.
சரி.
ஓமை சேர்க்கலைன்னா வெறும் பெண் இருந்த மாதிரி, ஓமை சேர்த்தினா ஆணும் பெண்ணும் இணைஞ்ச மாதிரி, ஓம் சேர்த்தினா உயிரும் உடலும் இணைஞ்ச மாதிரி. ஓம் இல்லாத ஓம் சக்தி, ஓம் முருகா, ஓம் சிவா, ஓம் நமோ நாராயணா. எதுக்கு ஓமை சேர்த்தான்? நாராயணா ஓ சக்தி அப்படின்னு போட்டு வச்சுக்கலாமே, ஓம் எதுக்கு சேர்த்தான்? ஓம்ன்றது உயிர். அந்த உயிர் இல்லாத இந்த உடல் நிற்காது.
சரிங்க.
அதனால ஒரு நமச்சிவாயா நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, அந்த ஓமை இணைக்கும் போது தான் அந்த நமச்சிவாயாவுக்கு சக்தி பிறக்கும். உயிர் உள்ள இருக்கிறதால தான் இந்த உடலுக்கு சக்தி. நீ உன்னால நடக்க முடியுது, உன்னால ஓட முடியுது, உன்னால எல்லாம் செயலும் செய்ய முடியுது. உயிர் இல்லைன்னா படுக்க தான் ஆயிடும். அப்ப நான் வெறும் நமச்சிவாயா இருந்தால் அது படுக்கை ஆயிடும். உயிரும் உடலும் சேரும்போது இயக்கத்துக்கு வந்துடும். அதை சேர்ந்து செய்யும் போது தான் ஓயாம செய்யனால தான் சொன்னான் நமச்சிவாயா வாழ்க. இது நல்லா இருக்கணும். அந்த உடல் நல்லா இருந்தால் தான், இந்த உடல் நல்லா இருந்தால் தான் அதில் நாதன் குடியிருப்பான்.
ம்.
அப்போ நாதன் என்றவன் இறைவன், இறைவனும் நீயும் சேர்ந்து தான் ரெண்டு பேராக தான் இருக்கிறீங்க.
சரிங்க.
அதனால நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்கன்னா. இப்போ நிறைய இடத்துல போய் போடுறாங்க, புக்கில் போடுறாங்க, கோகழி ஆண்ட குரு மனிதன்றாங்க.
ம்.
குரு மனிதன் இல்லை, கோகழி ஆண்ட குருமணி. குருமணின்னா கண்மணி.
ஓ.
இந்த கண்மணி தான் மனிதனுக்கு குருவா நிற்குது. இதில் தான் கடவுளுடைய இயக்கம் விந்து இருக்குது. டாக்டர் கிட்ட போனீங்கன்னா கண்ணை திறந்து பார்ப்பா, அவர் பழைக்காத பழைக்காத பழைப்பாருன்ட்டு. அப்போ அதில் இருக்கிற அந்த சூட்சம விந்து இல்லைன்னு சொன்னால் தேராது, எத்தனை போயிட்டு வீட்டுக்குன்னுவான்.
ம்.
அப்போ கண்ணில் குருமணியாக கடவுள் நிற்கிறான் அப்படின்றதுனால சொன்னான் குருமணி தாழ்வாழ்கன்னா. இவன் குரு மனிதன் தாழ்வாழ்கன்றான். தப்பு தப்பாக எழுதின்னுக்கிறாங்க, தப்பு தப்பாக பேசுங்கிறாங்க. என்ன பண்ணுறது?
அதனால இந்த வார்த்தைகளை இணைச்சி ஓயாம சொல்லணும். அதனால மாணிக்கவாசகர் கண் இமைக்கிற நேரம் கூட அதை மறந்துடக்கூடாது.
மறந்து.
நீ எதை ஒன்னாலும் மறக்கலாம், இதை மறக்காத அப்படின்னாரு. நீ ஒரு முறை போய் ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி போட்டு மற்ற காரியம் கூட்டத்தை இட்டுன்னு கும்மாலாட்சியும் திஞ்சின்னா கடவுள் வரமாட்டார், உன் பாவமும் தீராது சாமி. உன் பாவம் தீரணும்னா நீ ஓயாம ஒழிக்கணும். எல்லா செயலுக்கும் அதனுடைய பலனை அனுபவிக்கணும்னா நீ ஓயாம செய்யணும். அது எந்த செயலாக இருந்தாலும், உன் வீட்டு செயலாக இருந்தாலும் சரி, கடவுள் செயலாக இருந்தாலும் சரி, தொழில் செயலாக இருந்தாலும் சரி, ஓயாம ஒரு நாள் போய் வேலை செய்யிட்டு ஒரு மாதம் சம்பளம் கொண்டா கொடுக்க மாட்டான்.
சரிங்க.
அது மாதிரி ஒரு நாளைக்கு போய் நமச்சிவாயான்னு சொல்லிட்டுனா கடவுள் என் பாவத்தெல்லாம் தீர்த்தம் தீர்க்க மாட்டான்.